மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அவரது குடும்பத்தினரை விடுவித்து உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் வேளாண் துறை அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எண்பது லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஆறு ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் சேர்த்ததாக மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம், அவரது மனைவிகள் ரங்கநாயகி, லீலா மற்றும் மகன்கள் நெடுஞ்செழியன், ராஜேந்திரன், மகள் நிர்மலா, மருமகள்கள் பிருந்தா, சாந்தி ஆகியோருக்கு எதிராக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி வீரபாண்டி ஆறுமுகம் உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மனுக்களை விசாரித்த சேலம் நீதிமன்றம் அனைவரையுமே விடுவித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்தான் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தபோது கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மரணமடைந்தார். இதையடுத்து வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த மற்றவர்களை விடுவித்தது சரி என கூறி அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்குகளை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிரதானமாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இறந்து விட்டாலும் கூட மற்றவர்கள் மீதான வழக்கை விசாரிக்கலாம் என்று கூறி வழக்கை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உத்தரவிட்டது. இதற்கிடையில் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மூத்த மகன் நெடுஞ்செழியனும் இறந்துவிட்டார். அவர் மீதான வழக்கும் கைவிடப்பட்டது. வீரபாண்டி ஆறுமுகத்தின் மனைவிகள், மகள், மகன், மருமகள்களை விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் லஞ்ச ஒழிப்புத்துறை வெறும் யூகத்தின் அடிப்படையிலே இந்த வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் சொத்து நிதி பரிவர்த்தனைகள் குறித்த ஆவண ஆதாரங்களுடன் தான் இந்த வழக்கானது பதிவு செய்துள்ளதாக நீதிபதி கூறியிருக்கிறார். சொத்துக்கள் தங்கள் சொந்த சம்பாத்தியம் என குற்றம் சாட்டப்படுபவர்கள் தரப்பில் முன்வைக்கப்படக்கூடிய வாதங்களை ஏற்க முடியாது என்று தெரிவித்த நீதிபதி வேல்முருகன், இந்த சொத்துக்கள் சொந்தமாக சம்பாதித்தவையா இல்லையா என்பதை முழுமையான சாட்சி விசாரணைக்கு பிறகே முடிவு செய்ய முடியும் என்பதால் குற்றம் சாட்டப்பட்டவர்களை வழக்கில் இருந்து விடுவித்தது தவறு என கூறி சேலம் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் குற்றச்சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்கும்படி சேலம் நீதிமன்றத்திற்கும் நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.